கோவில்பட்டியிலேருந்து நம்மள்ட்ட கஸ்டமர் அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. rocket stove ஸ்னாக்ஸ் கடைக்காக நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரி இந்த அடுப்பு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து 18க்கு 18, உயரம் வந்து 24 இன்ச்சு வச்சு கேட்டிருந்தாங்க ஹைட்டு. இதில் வந்து சட்டி வந்து 26 இன்ச்சு சட்டி வைக்கணும்னு கேட்டிருந்தாங்க. கடை அந்த மிக்சர் போடுறது, காராபூந்தி இந்த மாதிரி பர்பஸ்க்கு தான் வாங்குறாங்க. இந்த அடுப்பில் வந்து நம்ம பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். லென்த்து விறகு நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 2 அடி 2 அடி லென்த் விறகு போடலாம். வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த சைடுமே புகை வராது உங்களுக்கு. சிம்னி வழியாக தான் உங்களுக்கு புகை வரும். நார்மல் அடுப்பை விட உங்களுக்கு 80% இந்த அடுப்பில் வந்து புகை கம்மியாக இருக்கும். 20% வரும். அந்த புகையும் வந்து அந்த விறகுங்கிறப்போ அந்த மெட்டீரியல் கரைஞ்சி வரப்போ அதில் வந்து புகை வராமல் இருக்காது. அதனால் வரக்கூடிய புகை தான். அந்த புகையும் உங்களுக்கு கண் எரிச்சல், புகை ஒற்றை பிடிக்கிறது, அந்த மாதிரி புகை எதுவும் இருக்காது உங்களுக்கு. அடுப்பில் நம்ம இன்னர் ஃபுல்லாக நம்ம ஃபயர் வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பக்கத்தில் நிற்கிறப்போ அதோட ஹீட்டு வெப்பம் எதுவுமே உங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறப்போ மாஸ்டருங்களுக்கு அனல் அடிக்காது. அதோட கெப்பாசிட்டி வந்து ஒரு 350 டிகிரி வச்சிருக்கும் நம்ம அதில் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோம். அதோட ஹீட்டை வந்து வெளியில் வெப்பம் எதுவும் உங்களுக்கு தாக்காது உங்களுக்கு. அடுப்புக்கு நம்ம ஏர் மோட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த மோட்டர் டிசி மோட்டர் தான், 12 வோல்ட்டு 8000 RPM ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். நம்ம ஏசி டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி கன்வெர்ட்டரோட தான் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்ட பேட்டரிலையோ சோலார்லேயோ நீங்கள் மோட்டர் அட்டாச் பண்ணிக்கலாம். ஏன்னா 12 வோல்ட்டுங்கிறப்போ உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கும். ஏர் லீஃபுக்கு தான் நம்ம சிம்னி கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த சிம்னி நம்ம 4 இன்ச்சு டயா கொடுத்துருக்கோம். அவுட்லெட்டு நீங்கள் 5 இன்ச்சு பைப்பு போட்டு வெளியே எடுத்து விட்டிங்கன்னா நீங்கள் வரப்போகக்கூடிய அந்த புகையும் உங்களுக்கு வெளியில் போயிடும் உங்களுக்கு. நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழிற்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman கேஸ் ஸ்டவ் மற்றும் wood stove manufacturer, Trichy.